சனிக்கிழமையும் அரச மரமும் பார்க்கலாம். இப்போ இப்போ கன்னியம்மன் துணை சனிக்கிழமையும் அரச மரமுன்ற பதிவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மரங்களின் அரசனாக இருக்கும் அரச மரத்தின் பெருமை குறித்து வேதங்களும் உபநிஷதங்களும் கூறுவதை அடுத்து அரச மரத்தை தெய்வமாக கருதி மக்கள் அனைவரும் வழிபடுகின்றனர். அதனால்தான் பகவான் விஷ்ணுவும் மரங்களில் நான் அரச மரமாக வீற்றிருக்கிறேன் என்று கூறுவது சிறப்பு. அதையடுத்து அரச மரத்தின் சிறப்பு குறித்தும் சனிக்கிழமையன்று அரச மரத்தை வழிபடுவதன் மகிமை குறித்தும் பார்க்கலாம். மும்மூர்த்திகள் பற்றி பார்ப்போம். அரச மரமானது மும்மூர்த்தி சுரூபமாக கருதப்படுவதால் அரச மரம் இருக்குமிடத்தில் மும்மூர்த்திகள் வாசம் செய்வதாக நம்பப்படுது. அரச மரத்தின் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் நடுப்பாகத்தில் விஷ்ணு பகவானும் மேல் பாகத்தில் சிவபெருமானும் வீற்றிருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் எக்காரணத்துக்கு எக்காரணத்தை கொண்டும் அரச மரத்தை வெட்டுவது கூடாது என்றும் அதை மீறி வெட்டினால் தலைமுறைக்கும் அதன் சாபம் தொடரும் என்றும் வேதங்கள் கூறுது. அது மட்டும் இல்லாமல் மும்மூர்த்திகள் குடியிருக்கும் மரத்தை அழித்தால் அதை வெட்டியவருக்கு சாப விமோச்சனமே கிடையாது என்றும் கூறு கூறப்படுது. அரச மரத்தடியில் அமர்ந்திருக்கும் விநாயகர் பெருமானையும் நாக தேவதைகளையும் நூற்றி ஓரு முறை சுற்றி வந்தால் கன்னி பெண்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் நல்ல இடத்தில் திருமணம் நடைபெறும். சுமங்கலி பெண்களுக்கு தாலி பாக்கியம் நீடித்து நிற்கும். இப்போ சனிக்கிழமை பற்றி பார்க்கலாம். அரச மரத்தை கண்டதும் வணங்குவோருக்கு ஆயுள் அதிகரிக்கும், செல்வ வளம் பெருகும் என்று பத்ம புராணம் கூறுது. அமாவாசை தினத்தில் அரச மரத்தை பகலில் அதுவும் பதினோரு மணிக்குள்ளாக சுற்றி வருவது சிறப்பு. அதுவும் திங்கட்கிழமையில் வரும் அமாவாசை அன்று விரதமிருந்து அரச மரத்திற்கு விளக்கேற்றி வழிபட வளமான வாழ்க்கை கிடைக்கும். சனிக்கிழமையன்று மகாலட்சுமி அரச மரத்தின் அடியில் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால் சனிக்கிழமையன்று காலை ஏழு மணிக்குள் அரச மரத்தை வலம் வருவதன் மூலமாக ஆயுள் வளரும், செல்வ செழிப்பும் கிடைக்கும். அரச மரத்தின் இலைகளை கஷாயமிட்டு குடித்தால் பெண்களின் மாதவிடாய் கோளாறுகள், சிறுநீர்ப்பை குறைபாடுகள் நீங்கும். அரச மரத்தின் பழம், கொழுந்து, இலை, தண்டு பகுதி, வேர் போன்றவற்றை சம அளவில் எடுத்து பாலில் கொதிக்க வைத்து தேன் கலந்து சாப்பிட்டால் தாம்பத்திய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். சனிக்கிழமையன்று அரச மரத்தை வணங்குவோம், வணங்கி அந்த அதற்கான பலனையும் பெறுவோம். இத்துடன் இந்த பதிவை முடித்துக்கொள்கிறேன். நன்றி.